கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவர் அவர்னா தேவனாகிய கர்த்தர், அவர் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவரும் அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்னவஸ்திரம் கொடுக்கிறவருமாயிருக்கிறார். ஆஹா, அற்புதம். ஏன்னா இஸ்ரேல் ஜனங்களுக்கு மட்டும்தான் அவர் கடவுள், இஸ்ராயேலின் மக்கள் மட்டும்தான் அவரோட பிள்ளைகள் என்கிற அந்த ஒரு பேரை வந்து உடைச்செறிகிறதுக்காக எப்படி ஒரு அற்புதமான வார்த்தை இங்கே சொல்கிறார் பாருங்க. என்ன சொல்கிறாரு? திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைகளுக்கும் நியாயம் செய்கிறார். ஏன்னா இவங்களுக்காக போராடுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. திக்கற்ற பிள்ளைகள்னால் அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாது, வீடு இருக்காது, காடு இருக்காது, உறவுகள் இருக்காது. சரி, அப்படி எப்படி தான் பிறந்தாங்க? அவங்க அப்பா அம்மா அவங்கள விட்டுட்டு இறந்து போயிருப்பாங்க, அல்லது விட்டுட்டு போயிருப்பாங்க, அல்லது அனாதைகளை போல் எங்கேயோ தொட்டியில் போட்டு போயிருப்பாங்க. இன்றைக்கு எத்தனை குழந்தைங்க தெரியுமா அனாதை குழந்தைங்க? இன்றைக்கு இந்த ரெண்டு சம்பவங்கள் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்னென்னா திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும். இவங்க ரெண்டு பேருமே விதவைகள் பாருங்கள், தான் பெற்ற பிள்ளைகளினாலே காப்பாற்றப்படுவது கிடையாது. கொண்டு எங்கேயோ போட்டுறாங்க, எங்கேயோ கூட்டிகிட்டு போய் முதியோர் இல்லத்தில் அல்லது வந்து எங்கேயோ ஒரு இல்லத்தில் விட்டுறாங்க விதவைகளை, வயதான விதவைகளை. அதே மாதிரி திக்கற்ற பிள்ளைகள், அவங்களுக்கு யாருமே இல்லை, அவங்களுக்கு கொண்டு அனாதை இல்லத்தில் போட்டுறாங்க. அப்போ இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு இல்லத்தை உருவாக்கி அதில் அவர்களை பாதுகாக்கும்படியாக, பராமரிக்கும்படியாக ஒரு கூட்டத்தை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு இப்போ நீங்கள் நிறைய இடங்கள்ல பாருங்கள், குழந்தைகள் இல்லம், திக்கற்றவர்களுடைய இல்லம், முதியோர் இல்லம் அப்படிலாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் யார் உருவாக்குனதுன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை இப்போ சமீப காலமாக அதை ஒரு வியாபார ஸ்தலமாக மாற்றி இருக்கலாம். ஆனால் இதை உருவாக்கினவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கடவுள். ஏன்னா அவர்களுக்கு யார் இருக்கிறா? நாம தான் அப்படின்னு சொல்லி அநேக இன்னைக்கு அன்னை தெரசா அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை முதியோர் இல்லம், எத்தனை குழந்தைகள் இல்லம், அவங்க அதுக்காகவே தன்னை அர்ப்பணித்து அதுக்காகவே வாழ்ந்து அதுக்காகவே ஜீவனை விட்டவங்க. இவர்களை உருவாக்கினவர் யாருன்னா கடவுள். அதுபோ இன்னைக்கு இன்னைக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட லட்சத்திற்கும் மேற்பட்ட அன்னை தெரசாக்கள் இருக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? திக்கற்றவர்களையும் விதவைகளையும் பராமரிப்பது. அதுக்கு அடுத்து சொல்றாரு பாருங்க, அதாவது அந்நியனுக்கு, வேற யாருக்கும் இல்லை, அந்நியனுக்கு அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவருமாயும் இருக்கு. வேற ஒருத்தன். இப்போ நம்ம குடும்பத்தில் நம்ம பிள்ளைகள்லாம் இருக்கிறோம். அன்ன வஸ்திரம்னா சாப்பாடு துணிமணின்னு அர்த்தம். சாப்பாடு, துணி, ஆடையும் உணவும் தான் அன்ன வஸ்திரம்னு சொல்லுவாங்க. அடுத்தவன் மேலே அன்பு வைக்கிறது, தன்னோட பிள்ளைகள் மேலே மட்டும் இல்லை, தன்னுடைய குடும்பத்தின் மேலே மட்டும் இல்லை, மற்றவங்க மேலே. இன்றைக்கி எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? ஐயோ பசியில் ஒருத்தன் போகிறானே அப்படின்னு பார்த்தா உடனே அவனுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறவங்க. இப்போ நானே நிறையா முறை அப்படி செஞ்சுருக்கிறேன். புடவைகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த ஏழை பெண்களுக்கு, இந்த கூட்டுறவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம். எதுக்காக? எல்லாத்தையும் நாம் வீட்டில் சேமித்து வைக்கிறது வச்சுருக்கலாமா அப்படின்னா வேண்டாம். நமக்கு தேவையானது வீட்டில் இருக்குது, கடவுள் கொடுக்குறாரு. மீதி இருக்கிறதை கொண்டு ஏழைகளுக்கு கொடுக்கலாம், தப்பு இல்லை, வஸ்திரம் கொடுக்கலாம். அதே மாதிரி சாப்பாடு நம்மளால் முடிஞ்சால் இப்போ சாப்பாடு இல்லாத இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். கடவுள் அதைத்தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? அவர்கள் திக்கற்றவர்களும் விதவைகளுமாய் இருக்கிற போது அவர்களை பராமரிப்பதற்கு ஒரு கூட்டத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி உருவாக்கி அவர்களை கவனித்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அவர்கள் சொந்த குடும்பத்தை தவிர அந்நியர்களை, மற்றவர்களை, தன்னை அண்டி வந்திருக்கிறவர்கள் மேலே அன்பு வச்சு அவர்களையும் பராமரித்து அவர்களுக்கு அன்ன வஸ்திரம், சாப்பாடும் துணிமணியும் கொடுக்கிற கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது அதுதான். அவர் நேராக பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து துணி ஜவுளி கடையில் போய் துணி எடுத்து வந்து தரப்போகிறதில்ல, அல்லது சாப்பாடு செஞ்சு நம்ம கொடுக்க போகிறதில்ல. நம்மை போல கடவுளுக்கு பயந்து கடவுளுடைய வழியிலே நடக்கிற, கடவுளுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற நம்மை போல மக்களை கொண்டு கர்த்தர் என்ன பண்ணுவாராமா, திக்கற்றவர்களையும் விதவைகளையும் அந்நியர்களையும் உபசரிப்பார். அன்பானவர்களே, ஒருவேளை நாம் அந்நியர்களாக இருந்தபோது நாம் உபசரிக்கப்பட்டோம். நாம் திக்கற்றவர்களாக இருந்தபோது இந்த உலகத்தில் நாம் வழி இல்லாமல் எந்த விதமான வாய்ப்பும் இல்லாமல் தெரிஞ்சப்ப நமக்கு கடவுள் ஒரு வாய்ப்பை கொடுத்தார், ஒரு வழியை கொடுத்தார். நமக்கு யாரோ ஒருத்தர் மூலியமாக உதவி செஞ்சார் இல்லையா? அப்போ நாம் என்ன பண்ணணும்? நாமும் அவர்களைப் போலவே மற்றவர்களுக்கு உதவுகிறவர்களாக இருக்கும். நம்முடைய ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது அதுதான். என்னென்னு, திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் நாம் என்ன பண்ணலாம், நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம். அந்நியரை உபசரிக்கலாம். மற்றவர்கள் நம்மளை தேடி வர்றாங்க, அவங்க பசியில் வர்றாங்களா, துணிமணி எல்லாம் வர்றாங்களா தெரியல, அவர்களையும் நாம் என்ன பண்ணலாம், உபசரிக்கலாம், அன்ன வஸ்திரம் கொடுக்கலாம். அன்பானவர்களே, ஒரு கலசம் தண்ணீர் ஒருத்தருக்கு நம்ம கொடுத்துட்டோம்னா பல மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஒருவேளை உணவு நாம் ஒருத்தர் கொடுத்துட்டோம்னு வைங்களேன், பல வேளை உணவை கர்த்தர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைப்பார். நிறையா விஷயங்களில் நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நாம் ஏழைகளையும் எளியவர்களையும் விதவைகளையும் அந்நியரையும் உபசரிக்கிற போது இவங்க எல்லாரையும் கொண்டு கர்த்தர் ஒரு நாள் நம்மை உபசரிப்பார். இவங்க எல்லாரையும் கொண்டு கர்த்தர் நம்மை போஷிப்பார். கடவுள் நமக்கு கொடுப்பார். நாம் அதை வாங்கி முழுசையும் நாமே வச்சுக்காம இப்படி ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் கொடுக்கணும். இன்றைக்கி நிறையா திருச்சபையில் பாஸ்டருக்கு என்ன பண்ணுறாங்க தெரியுமா? எல்லோரும் காணிக்கை கொடுங்க, பணம் கொடுங்க, பணம் கொடுங்கன்னு வாங்கி, தசம பாகம் கொடுங்கன்னு வாங்கி அவங்க சொந்த கணக்கில் சேமித்து வச்சுக்கிறாங்க. இடம் வாங்கிக்கிறாங்க, பெரிய பெரிய கம்பெனிகள் வச்சு நடத்துகிறாங்க, ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துகிறாங்க, காலேஜுகளை கட்டுறாங்க, எல்லாம் கட்டிக்கிறாங்க. ஆனால் அதனால் பிரயோஜனம் என்ன? கண்ணெதிரில் ஏழைகள் உணவு இல்லாமல் சாகிறத நம்ம பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்துட்டோம்னா அது மிகப்பெரிய சாபம். நம்ம கண்ணெதிரில் ஒருத்தர் ஆடை இல்லாமல் அசிங்கமாக அவங்க முடியாத நிலையில் விழுந்து கிடக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம உதவி செய்யலைன்னா அதை விட மிகப்பெரிய பாவம் இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை. அன்பானவர்களே, நம்முடைய தேவன் திக்கற்றவர்களையும் விதவைகளையும் விசாரிக்கிற கடவுள். அதனால் நாமளும் விசாரிக்கணும். அந்நியருக்கு அன்ன வஸ்திரம், உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுக்கக்கூடிய அந்த உயர்ந்த உள்ளம் கொண்டவர் தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரைத்தான் நம்ம பின்பற்றோம். ஆனால் நாமும் அதை செய்கிறவர்களாக நிச்சயமாக இருக்கணும். ஏதாவது முடிஞ்சது செய்வோம், நம்மளால் என்ன முடியுதோ அதையே நம்ம ஏழைகளுக்கு செய்வோம். நிச்சயமாகவே நாமும் கடவுளினால் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. அந்நியரை உபசரித்து விசாரித்து அவர்களுக்கு அன்ன வஸ்திரம் கொடுக்கிற கர்த்தர் நீர் எங்களையும் அதுபோலவே நீர் வழி நடத்தும். திக்கற்றவர்களுக்கும் விதவைகளையும் உபசரித்து அவர்களுக்கு தேவையானதை நீர் கொடுத்து வருகிறீர். அநேக மக்களை அதற்கென்றே நீர் ஏற்படுத்தி இருக்கிறீர். அப்படிப்பட்ட மக்களாக நாங்கள் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. நாங்களும் உம்மை போலவே இந்த உலகத்தில் வாழ்ந்து ஏழைகளையும் திக்கற்றவர்களையும் அனாதைகளையும் விதவைகளையும் விசாரித்து அந்நியரை உபசரிக்கிற அந்த உயர்ந்த பண்போடு வாழ நீங்கள் கிருபை பாராட்டு. உங்கள் இரக்கமும் உங்களுடைய வசனமும் எப்பொழுதும் எங்களை வழிநடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.